யாழிசையாழின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அபிராமி பட்டர் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். பொன்னி நதி என்னும் காவிரி வளம் சேர்க்கும் தஞ்சை தரணியில் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் பிறந்த அருளாளர் அபிராமி பட்டர். காலனை சம்காரம் செய்த சிவபெருமான் அருள் புரியும் திருக்கடையூர் என்னும் திருத்தலத்தில் இவர் அவதரித்தார். இசைத்துறையிலும் பாடல் புனைவதிலும் வல்லவராக இருந்தார். அம்பிகையை வழிபடும் சாக்த நெறியில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். ஒளிவடிவில் அம்பிகையை தரிசித்து பேரின்பம் கண்டார். ஆனால் இவரின் தெய்வீக நிலையை மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பித்தன் என்று வசைபாடினர். அவர்களின் ஏச்சையும் பேச்சையும் அபிராமி பட்டர் ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை. அக்காலத்தில் தஞ்சையை தலைநகராக கொண்டு சரபோஜி மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அம்மன்னர் மகாராஷ்டிர வம்சத்தை சேர்ந்தவர். இறையுணர்வு, மத உணர்வில் இவருக்கு அதிக ஈடுபாடு உண்டு. ஒரு தை அமாவாசை நாளில் சரபோஜி மன்னர் திருக்கடையூர் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்திருந்தார். கோயிலில் அபிராமி பட்டர் அம்பிகையின் முன்னர் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். மன்னரின் வருகையை கூட கவனிக்காமல் பட்டர் இருப்பதை கண்ட மன்னர் வியப்பில் ஆழ்ந்தார். ஆனால் சுற்றியிருந்தவர்களோ மன்னரிடம், மன்னா, தங்களுக்கு தரவேண்டிய மரியாதையை வழங்காமல் கண்மூடியிருக்கிறார் பட்டர். எந்நேரமும் இப்படித்தான் இருப்பார். இவர் ஓர் பித்தன் என்று பட்டரை பற்றி புகார் கூறினார்கள். ஆனால் சரபோஜி மன்னர் அவர்கள் சொன்னதை நம்பவில்லை. இருந்தாலும் பட்டரின் உள்ளுணர்வை அறிய விரும்பிய மன்னர், பட்டரே, இன்று என்ன திதி என்று கேட்டார். அப்போது கண் திறந்த பட்டர் அபிராமி அம்பிகையை ஏறிட்டு பார்த்தார். அவளது முகம் பிரகாசித்தது. அந்த அருள்முகத்தில் லயித்திருந்தவராக, இன்று பௌர்ணமி என்றார். ஏதோ நினைவில் அப்படி சொல்கிறார் என நினைத்த மன்னர் இதே கேள்வியை மீண்டும் கேட்டார். அப்போதும் அதே பதில் வந்தது. பின்னர் சுதாரித்து பார்த்தபோது மன்னர் கேள்வி கேட்டதும் அதற்கு சரியான பதில் சொல்லாததும் தெரிய வந்தது. தன் வாக்கு பொய்த்துவிட்டதே என்று கதறி அழுதார். அரசர் வரும் வேளையில் கவனக்குறைவால் ஏற்பட்ட தவறிலிருந்து அம்பிகையே தன்னை காத்தருள வேண்டும் என்று அரிகண்டம் பாடினார். அபிராமி சந்நிதி முன் ஓர் ஆழமான ஓர் குழியை வெட்டினார். விறகை அடுக்கி தீ மூட்டினார்.
அதற்கு மேல் ஓர் விட்டமும் நூறு கயிறுகளாலான உரியையும் கட்டினார். அதில் ஏறி அமர்ந்து கொண்டார். உதிக்கின்ற செங்கதிர் என்று பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாடல் முடிந்ததும் உரியின் ஒவ்வொரு கயிறையும் அறுத்து கொண்டே வந்தார். பட்டர் பல பாடல்கள் பாடியும் அம்பிகையின் அருள் கிட்டவில்லை. அம்மா, உன் விழிக்கே அருள் பார்வையுண்டு, பழிபாவம் கொண்டு உழலும் மாந்தருடன் இனி எனக்கென்ன தொடர்புண்டு என்ற பொருள்படும் வகையில் விழிக்கே அருளுண்டு அபிராமி வல்லிக்கே என்ற பாடலை பாடி முடித்ததும் அன்னை அபிராமி அவருக்கு அருட்காட்சி கொடுத்தாள். தன் தாடங்கம் என்னும் தோடினை எடுத்து வான வீதியில் தவழவிட்டாள். அந்த தாடங்கம் வானில் மிதந்து பல கோடி நிலாக்கள் ஒன்று கூடினார் போல் ஒளியை பொழிந்தது. அவள் பட்டரிடம், நீ வாய் தவறி மன்னனிடம் கூறிய சொல்லையும் மெய்யே என நிரூபித்தேன். நீ தொடங்கிய அந்தாதியை தொடர்ந்து பாடு என்றாள். அம்பிகை அருள் பெற்ற அபிராமி பட்டர் பரவசமுற்றார். அதோடு தம் அனுபூதி நிலையை வெளிப்படுத்தும் அந்தாதி பாடல்களை பாடி நிறைவு செய்தார். அபிராமி பட்டரின் உறுதியான பக்தி கண்டு சரபோஜி மன்னரும் அகமகிழ்ந்தார். மன்னரிடம் பட்டரை பற்றி பித்தன் என்றும் பேயன் என்றும் கூறியவர்கள் எல்லாம் பட்டரிடம் மன்னிப்பு கேட்டனர். மன்னரும் மனமகிழ்ந்து பட்டருக்கு ஏராளமான மானியம் அளித்தார். அபிராமி அந்தாதி ஓர் அற்புதமான தெய்வீக துதிநூலாக திகழ்கிறது. இந்நூலில் யாவரும் வணங்கும் தெய்வமே, என்னை பெற்ற தாயே, வேதமாகவும் உபநிடதங்களாகவும் திகழ்பவளே, அருட்செல்வத்தை அள்ளித் தருபவளே, தீவினையாகிய நரகத்தில் விழாதபடி அடியவர்களை காப்பவளே, அருள் நிறைந்த திருவடிகளால் அடைக்கலம் தருபவளே, மனிதர்கள் தேவர்கள் முனிவர்கள் வணங்கும் பெருமை பெற்றவளே, உயிர்களின் ஆதாரமே, வஞ்சிக்கொடி போன்றவளே, மனோன்மணி தாயே என்று பல விதமாக போற்றியுள்ளார். அபிராமி அந்தாதியை பௌர்ணமி வெள்ளிக்கிழமைகளில் பாராயணம் செய்து வருபவர்களின் எண்ணங்கள் யாவும் நிறைவேறும் என்பது சக்தி உபாசகர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மாயவரம் அருகிலுள்ள திருக்கடையூர் என்ற புண்ணிய தலத்தில் அமிர்தலிங்க ஐயருக்கு திருமகனாய் வந்துதித்தார் அபிராமி பட்டர் என்னும் சுப்பிரமணியன். சிறு வயது முதலே அன்னை அபிராமியிடமும் அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார்.
அன்னையை தியானித்து யோக சித்தியும் அடைந்தார். கோயிலுக்கு வரும் அனைத்து பெண்களையுமே அபிராமியின் அம்சமாகவே எண்ணி வழிபடுவார். அர்ச்சனைக்காக கைகளில் கொண்டு வரும் மலர்களை அந்த பெண்கள் மேல் தூவி மகிழ்வார். அவரது ஞான கண்களுக்கு அந்த பெண்கள் அபிராமி அம்சமாகவே தோன்றியதில் வியப்பொன்றும் இல்லை. ஆனால் மக்களோ பித்தன் என்றே இவரை கூறி வந்தனர். இந்த பித்தனின் புகழை ஊரறிய உலகறியச் செய்ய திருவுள்ளம் கொண்டாள் அன்னை அபிராமி. அதனால்தான் இப்படி ஓர் திருவிளையாடலை புரிந்தாள் அபிராமி. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.